வணக்கம் நேயர்களே, இன்று நாங்கள் எங்களுக்குள் இருக்கும் வேலைப்பளு காரணமாக இன்று சமைத்த உணவுகளை என்ன செய்கிறோம்? குளிரூட்டியில் வைத்துவிட்டு மீண்டும் சூடாக்கி சாப்பிடுகிறோம். இப்படி நாங்கள் சூடாக்கி சாப்பிடுகின்ற பொழுது உணவு விரயமாதல் தடுக்கப்படுகிறது, சமைக்க வேண்டிய வேலை இல்லை, நேரம் மிச்சமிடலாம், நிறைய காரணங்களை சொல்லுவோம். ஆனால் என்னென்ன உணவுகளை நாங்கள் மீண்டும் மீண்டும் சூடாக்கி சாப்பிடக்கூடாது என்றதான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னென்ன உணவு, அதனால் என்னென்ன பிரச்சனை வருகிறது என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாகவே முதலில் கோழி இறைச்சி, சிக்கன், இது வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? சமைக்கிறோம், சாப்பிடுகிறோம். சில பேர் என்ன செய்கின்றார்கள், அது மிஞ்சிட்டுன்னு சொன்னால் சரி நாளைக்கு விடிய பானோட இல்லை விடிய வைக்கிற புட்டோட சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து சூடாக்கி சாப்பிடுவோம். இது வந்து மிக பயங்கரமானதும் ஆபத்தானதும். ஏன்னு சொன்னால் இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து வளர்கின்றன. வளர்ந்து அது வந்து எங்களுக்கு பாரிய நோய்களை ஏற்படுத்துவதற்கான அல்லது ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருக்கும். எனவே நீங்கள் சிக்கன் வந்து ஒருக்கா சமைச்சிட்டு சாப்பிடணும். அளவாக வாங்குகிறோம், சாப்பிட்றோம், ஓகே. அதுக்கப்புறம் வச்சு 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 எடுத்து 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 சூடாக்கி சூடாக்கி சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து இலங்கையிலும் இந்தியாவிலும் வந்து அந்த சோறை வந்து என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம் மத்தியானம். பிறகு நைட்டு வந்து சோறு சாப்பிட்ற பழக்கம் இலங்கை இந்திய மக்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சாலும் ஆரம்பங்கள் அதிகமாக இருந்தது. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் திருப்பி அந்த சமைச்ச உணவை சோறை வந்து திருப்பி சூடாக்கி போட்டு சாப்பிட்றது. இது வந்து சோறு வந்து நச்சுத்தன்மை, விஷம் கலந்தது போலதான ஒரு கட்டாயமாக ஒரு நிலை ஏற்படும் என்றதாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகிறது. சமைத்த சோறை மீண்டும் சூடாக்கி சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது வந்து காளான், புரதச்சத்து நிறைந்தது. அந்த காளானை வந்து நாங்கள் மீண்டும் மீண்டும் சூடாக்கி சாப்பிட்டால் அதில் இருக்கக்கூடிய புரதம் வந்து இல்லாமல் சுவை மாறும், நிறைய பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. இதைவிட முக்கியமாக எண்ணெய் வகைகள், தேங்காய் எண்ணெய், மிளகறி எண்ணெய் வகை என்ன செய்யணும், நாங்கள் சூடாக்கி சூடாக்கிட்டு பயன்படுத்துவாங்க. சில பேர் வந்து அப்படி ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. அது அடர்த்தி வந்து வித்தியாசப்படும். அந்த அடர்த்தி வித்தியாசத்தால் நடக்கும் பயனற்றதாக வந்து பாவிக்க முடியாததாக மாறுது. அதனால் இதய நோய், புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து எண்ணெயை சூடாக்கி பாவிக்கிறதால எங்களுக்கு ஏற்படுது. எனவே எண்ணெய் ஒருக்கா வாங்கினா ஓகே, அதுக்கப்புறம் சூடாக்கி பாவிக்கிறது என்பது வந்து கூடாத செயல். அதே போல் மிக முக்கியமாக அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம், அந்த பீட்ரூட் வகைகள், சில இலை வகைகளை வந்து என்ன செய்யலாம், நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், திருப்பி வந்து சூடாக்கி சாப்பிட்றோம். அது வந்து என்ன விளைவை தரப்போன்னு சொன்னால் அந்த பீட்ரூட் வெள்ளை வகைகள் இருக்கக்கூடிய இந்த நைட்ரேட் சத்துக்கள் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் மிகவும் ஆபத்தை எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. நைட்ரேட் சத்து எங்களிடமிருந்து அந்த உணவிலிருந்து கெட்டு போகிறதாம், கெட வைத்து எங்களுக்கான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துவதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே கோழி இறைச்சியிலிருந்து, சாதத்திலிருந்து, கீரை வகைகள், பீட்ரூட் வகைகள், தேங்காய் எண்ணெய், காளான் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் மீண்டும் மீண்டும் சூடாக்கி சாப்பிட்றதால உங்களுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே ஒவ்வாமையையும் அது உங்களுக்கு ஏற்படுத்தும். இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. இது கூடுதலாக இதில் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் புலம்பெயர் நாட்டில் உள்ள நீங்கள் தான். ஏன் உங்களுடைய காலம், உங்களுடைய சூழ்நிலை அவ்வாறு அமைந்திருக்கிறது. இன்றைய சமைச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க, அவனில் வச்சு சூடாக்குவீங்க, வைப்பீங்க, எடுப்பீங்க, சாப்பிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை கடும் பிஸியாக இருப்பீங்க. வார கலைக்கு வேலையில் வர கலைக்கு படுக்கணும் போலாம் இருக்கும், சமைச்செல்லாம் சாப்பிட எங்களுக்கு டயர்டாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறது நியாயம் இருக்குது. ஆனால் என்னென்ன உணவுகளை வந்து மீண்டும் மீண்டும் சூடாக்கி சாப்பிடக்கூடாது என்ற விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்றதால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் புலம்பெயர் நாட்டில் நிற்கிறவங்க அதிகமாக செய்கிற விஷயம் வந்து இதுதான். எங்களோட நாட்டில் இருக்கிறவங்களும் இது அதை செய்யலாங்க. இருந்தாலும் வந்து எங்களை விட புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் சொந்தமாகிய நீங்கள் தான் இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க, இப்போ இதை அவனில் போட்டு சூடாக்குறீங்க, இதால் வந்து பாதிப்புகள் இருக்குது. எனவே அவசர அவசரமாக இதை வந்து நீங்கள் பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட ரிலேஷன்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி ஓரளவு தப்பித்துக் கொள்ளலாம். எங்கள் உடம்பில் வந்து விஷம் ஏறுறதுக்கான அல்லது ஒவ்வாமை வாரத்துக்கான விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்றதுக்கு கட்டாயமான வழிமுறையாக இது அமையும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, வணக்கம்.